அனே அவன் கூட சேர்ந்து சுத்தனது இவதானே டேய் டேய் பாரு இவதானه வாளு தூக்கிட்டு வந்து என்ன செய்யறேன்னு பாரு அப்ப என்ன பண்றேன்னு பாக்குறேன் டேய் அவளுக்கு ஒண்ணும் தெரியாதுடா அவளை விட்டுருங்கடா ஏ ஏ ப்ளீஸ்டா அவ்வளோ விட்டுருங்கடா பூஜா ப்ளீஸ்டா ப்ரொக்காஷண்ணே பிரியாணி கிடைக்கலாம் வரல ஏய் வரேங்கடா கேக்கு கிடைக்குதான் வந்துருப்பானே கேக்கு சாப்பிட்டு நீ என்ன பண்ண போற ஆ ஏற்கெனவே நீ சுகர் பேஷண்ட்டு

எாயிரத்தி ஐநூறு ரூபாயா இவ ஒருத்தையும் மட்டும் அவ்ளோ சாப்பிட்டு இருக்காளா ஏண்டா நம்மளே கேடி இவன் கேடியா இருப்பா போலே கட்ரா பாத்துக்கலாம் உஷாராக்கணும்டா மச்சான் எங்கடா போயிருப்பா வெங்கட்னா அந்த பத்துக்கு சரிப்பா நாட்டு நம்ம வீட்டில் நம்ம பாட்டிலுக்குள்ள மாட்டை கிட்டோம் மாப்பு இல்லை என்ஜாய் எங்கடா சுற்றிட்டு வர சும்மா அப்படியே காத்து வாங்கிட்டு வரேன் தனானா என்னடா காத்துன்னு சொல்லிட்டு பீரை வாங்கிட்டு வந்துட்டு இருக்க ஐயோ வெங்கடனே உங்களை மாதிரி உங்க காமெடி எக்ஸ்பைர் ஆயிடுச்சு நான் பீர் மட்டும் வாங்கிட்டு வரல பல்கா பணம் அடிக்க ஐடியா எடுத்துகிட்டு வந்துக்கேன் தனானா டே என்ன கேட்க மாட்டியா என்ன ஐடியா திஸ் இஸ் தி ஐடியா ம் ஷேர் மார்க்கெட்டா அதெல்லாம் வேணாம் என்ன வேணாம்மா ஷேர் மார்க்கெட் பற்றி உணங்குறேன்னா தெரியும் ஊரில் பத்தாயிரம் ரூபா கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான்டா நான் சொல்கிறது மட்டும் கேளு இதெல்லாம் மட்டும் இணங்கணும் பல்காக அடிக்கலாம்டா நிறையா பேர் ஏமாத்தலாம் எனக்கு என்ன இது ஒர்க் அவுட் ஆகும்னு தோணலை வெங்கடண்ணா நீங்கள் என்ன சொல்கிறீங்க யாரு கேட்குறன் இவரே நாலு லட்ச ரூபா கட்டி ஏமாந்துட்டாரா வரா ம் என்னென்னா சொல்லாமாப்பா கதிர் சொல்றதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தோணுது எனக்கும் விட்டதை பிடிக்கணும்ல டேய் இவர ஓகே பண்ணிடலாம்ல டேய் ஆல்ரெடி பேசிட்டேன் நீ சொன்ன மாதிரி என் கிட்டே பெரியாளோட காண்டக்ட்லாம் இருக்குல்லே பட் அதை பார்ட்டி பெத்த கை சாரி சார் ஓகே சார் பரவாயில்ல பார்த்துப்போம் சாரி பார்த்து போங்க சாரி பார்த்து ம் சொல்லு யார் இந்த போதையில் போனான் அதை விட்டுறா என்ன சாப்பிட்றீங்க இல்லை சார் பிஸ்னஸ் டைமில் எதுவும் சாப்பிட்றதில்ல ஓகே குட் அப்போ நானும் ஸ்ட்ரைட்டாக பிஸ்னஸ்க்கே வரேன் நீங்கள் சொன்ன கம்பெனிஸ் பற்றி பார்த்தேன் நல்ல குரோத் இருக்குது ஐ லைக் இட் ஸோ இன்சேலாக டூ லேக்ஸ் இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு ஓகே

அதுக்குள்ள எங்கடா போயிட்டா ஏண்டா அப்ப இனிக்கும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா கிடைக்காதா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் முக்கியம் அது ஏன் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா எனக்கு முக்கியம் எனக்கு முக்கியம்டா நல்ல வேலை எஸ்கேப் ஆயிட்டு வர மாட்டியா மாட்டியா நீ தின்னுட்டு எங்க தலையில கட்டினிய எட்டாயிரத்தி ஐநூறு அது கூட ஃபர்ஸ்ட் சாரிங்க எப்பவும் போல ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட போயிருந்த வந்த இடத்துல அவங்க சும்மா இல்லாம யார் கம்மியா சாப்பிடுறாங்களோ அவங்க தான் பில் பே பண்ணணும்னு பெட் காட்டிட்டாங்க சத்தியமா எனக்கு அவ்வளோ சாப்பிட முடியல ஸோ நான் தான் பில் பே பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க என்கிட்ட அவ்வளோ காசுலாம் எல்லாம் இல்லை அதான் எங்ககிட்ட மட்டும் அவ்வளோ காசு இருந்துச்சா என்ன எங்க தலையில கட்டிட்டு போயிட்டா

ரெண்டு நாளில் கொடுத்துருவாங்கடா ஹலோ ரெண்டு நாள் திரும்ப கொடுத்துடணும் ஓகேவா இந்தா வச்சுக்கோ ரெண்டு நாள் பணம் வரணும் இல்லைண்ணா அவ்வளோதான் உனக்கு சார் டே இந்த பிளான் ஆகும்ல டே இதாண்டா நம்ம ஃபர்ஸ்ட் தூண்டில் இதுக்கப்புறம் பாரு பணம் கூவிய போகுது இந்த பேக்லப்பா ஹாய் சார் ஹாய் ஹலோ உக்கார இதில் ஒரு நாலு லட்சம் இருக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஷேரோட ப்ராஃபிட் எப்படி என்னால் நம்பவே முடியல ஐ ரியலி ஹாப்பி ராகு இன்னைக்கு பிடிக்கிறீங்க இது என்னுடைய ட்ரீட் ஓகே பிரவீன் நான் கிளம்புறேன் நீங்க இது ஒரு பெரிய கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது ஐயோ ராகு நான் ஆல்ரெடி நிறைய கடனில் இருக்கேன் இதை வச்சு தான் அந்த கடனெலாம் அடைக்கணும் மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை சாரி வேணும்னா நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன் பார்ப்போம் வரேன் பிரவீன் வரேன் ராகு ஏண்டா நம்ம இவனை ஏமாத்தணோமா இல்லை அவன் நம்மளை ஏமாத்தணும்னா ஒரு ரெண்டு லாஜ் விஷய ரெண்டு லட்சம் ரூபாய் முட்டா பசங்க நம்ம

டே ஈரா கூப்புற சொல்லுங்க சார் ஆம் சேது ராவன் சீனியர் சிஏ ஆடிட்டர் ராகவ் சார் அரிய ஷேர் மார்க்கெட் கன்சல்டன்ட் ம் நான் உங்களை நிறைய வாட்ச் பண்ணியிருக்கேன் கரெக்டான நேரத்தில் பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறீங்களாமே இவ்வளோ பேருக்கு இவ்வளோ சீக்கிரமாக அதுவும் ஷேர் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணி இம்ப்ரெஸ்ட் சார் நீங்கள் ஒரு ஆடிட்டர் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை டீட்டெயில்டு ஃபோக்கஸ் கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் நான் போடுற ஷேர் அந்த கம்பெனியோட எவரிடே ப்ராசஸ்ஸை அங்கே வேலை பார்க்குற ஒரு சீக்ரெட் சோர்ஸ் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார் அதனால தான் என்னால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ண முடியுது அண்ட் கமிஷன்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோட மனசை பொறுத்து தான் சார் நானும் ஷேரில் நிறையா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் பெருசாக ஒன்றும் மாற்றம் இல்லை நோ இம்ப்ரூவ்மெண்ட் அதான் உங்கள் ரிசல்ட்டை பார்த்த உடனே உங்கள்கிட்ட ட்ரை பண்ணலான்னு பார்க்குறேன் தாராளமா சார் கண்டிப்பாக பண்ணலாம் எவ்வளோ சார் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க ஒரு டுவெல் லேக்ஸ் பண்ணலாமா ஷோர் சார் ஐ வில் டூ மை பெஸ்ட்